தமிழ்நாடு அரசு அண்மையில் ஓர் அரசாணை பிறப்பித்தது சாதி பெயர்களை பயன்படுத்தக்கூடாது அவற்றை அறவே நீக்க வேண்டும் என்ற அரசாணை அதனை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறோம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அந்த அரசாணையை வெளியிட்டமைக்காக அதனை முறைப்படி நடைமுறைப்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்காக விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்தோம் அதேபோல இன்னும் சில சாதிகளின் பெயர்களில் இன் விகுதி உள்ளது அந்த இன் விகுதிகளை அகற்றி பிற சாதியினரின் பெயர்களில் உள்ள இரு விகுதி இதற்கும் பொருந்தும் என்று இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கடிதம் எழுதியிருக்கிறது என்றாலும் கூட அதனை சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமாக கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் மாண்புமிகு முதல்வர் அவரிடத்தில் வைத்தோம் நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் வேலைக்காக பல்லாயிரக்கணக்கானோர் காத்திருக்கிறார்கள் நீண்ட காலமாக அவர்கள் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அண்மையிலே கூட ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே ஒரு அறப்போராட்டம் நடைபெற்றது அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொண்டு சென்றிருக்கிறோம் பள்ளி கல்வித்துறை நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் ஒருங்கிணைந்த பட்டதாரிகள் சங்கம் பட்டதாரிகள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து வேலை பெறாமல் ஏறத்தாழ ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காத்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக அவர்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார்கள் கலைஞர் ஆட்சி காலத்திலேயே சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து அதில் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆண்டுகளில் வேலை பெறவிருந்த ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களும் ஐம்பது பட்டதாரி தமிழாசிரியர்களும் தேர்தல் தேதி அறிவிப்பால் வேலை பெற முடியாமல் போயினர் ஆகவே சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து அரசு வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள் தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் உட்பட அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்க பணி நியமனம் செய்ய உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சரவரிடத்திலே வேண்டுகோள் விடுத்தோம் வடசென்னை பகுதியில் குப்பை கூளங்களை கொண்டு போய் கொட்டி சேமிக்கிற நடவடிக்கை எரியூட்டுகிற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அந்த குப்பை கூளங்களை எரியூட்டுவதனால் வடசென்னையில் காற்று மற்றும் குடிநீர் போன்ற வாழ்வாதாரங்கள் கடுமையான பாதிப்புக்கு இருப்பதாக நஞ்ச நஞ்சாக மாறியிருப்பதாக ஆய்வுகளில் தெரிய வந்திருக்கிறது எனவே அதனை பராமரிப்பதற்கு மாற்று திட்டம் ஒன்றை அவர்கள் தயாரித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அதனை இன்றைக்கு முதலமைச்சரின் பார்வைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கொண்டு சென்றிருக்கிறோம் வடசென்னைக்கு ஏராளமான வளர்ச்சிப் பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் இதையும் நாங்கள் கருத்தில் கொள்வோம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார் எனது தொகுதி சிதம்பரம் தொகுதிக்குட்பட்ட அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வி கைகாட்டி என்ற இடம் வரையில் ஏறத்தாழ பத்து கிலோமீட்டர் தூரம் நான்கு வழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது கொள்கை அளவிலே அதை நடைமுறைப்படுத்த அரசு ஏற்கனவே முடிவெடுத்திருக்கிறது ஆனால் அது இன்னும் நடைமுறைக்கு வராமல் கிடப்பில் போடப்பட்டுள்ள சூழலில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சின்னப்பா அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே நானும் இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம் குறிப்பாக முதல்வரிடத்தில் அதை நடைமுறைப்படுத்தும்படி கேட்டிருக்கிறோம் தமிழக சட்டப்பேரவையில் காசாவிற்கு அதாவது மலசீனுக்கு ஆதரவாக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படும்னு குரம்சர் சொல்லியிருந்தார் இந்த நேரத்தில் நீண்ட காலமாக சாதி ஆணுவப்படுவலையை தடுக்கிறதுக்கு சிறப்பு சட்டம் ஏற்றுவிடம் கோரிக்கை இருந்தது அதை பற்றி எதுவும் பேசுகிறீங்களா இல்லை இந்த சட்டமன்ற கூட்டத்தில் இப்போ நாங்கள் ஒரு சில இன்றைக்கு ஒரு சில கோரிக்கைகள் குறித்து மட்டும்தான் பேசினோம் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த மூன்று நாள் நடைபெற இருக்கிற விவாதங்களில் காலம் அனுமதித்தால் சூழல் அனுமதித்தால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் கட்டாயம் எழுப்புவார்கள் காசா தொடர்பான தீர்மானத்தை மாண்புமும் முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் இந்த கூட்டத்தொடரில் கொண்டு வருவோம் என்று ஏற்கனவே ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வெளிப்படையாக அறிவித்தார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதல்வரின் இந்த நிலைப்பாட்டை வரவேற்று பாராட்டுகிறோம் அதேபோல இந்த நான்கு தொழிலாளர்கள் தொகுப்புச் சட்டங்கள் அதனால் பல பாதிப்புகள் இருக்கின்றன அது குறித்தும் சட்டமன்றத்தில் இந்திய அரசு கொண்டு வந்த தொகுப்பு சட்டங்கள் நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக கொண்டு வந்திருக்கிறார்கள் அதிலே தொழிலாளர் நலன்கள் கடுமையாக பாதிக்கப்படும் நிலை உள்ளது கார்பரேட்டுகளுக்கு பெரும் அளவில் சாதகமான சட்டங்களாக அவை உள்ளன அந்த சட்டங்களை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் நாம் கோரிக்கை வைக்க வேண்டும் என்றாலும் கூட அதில் சில திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் வாரியங்கள் சிதைக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பரவலாக எழுந்துள்ள நிலையில் இந்த கூட்டத்தொடரில் அது குறித்தும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று எங்கள் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்துவார்கள் இனி வருங்காலங்களில் எந்த பெயரும் சாதி அடையாளத்தோடு இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை முடிவு கடந்த காலங்களில் சாதி அடிப்படையில் சில தலைவர்களின் பெயர்கள் புழக்கத்திற்கு வந்து அவை நிலை பெற்றுவிட்டன அப்படி நிலை விட்டதனால் அவர்கள் சாதி பார்த்தார்கள் என்று சொல்ல முடியாது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வி ஆர் கிருஷ்ணய்யர் என்றுதான் நாம் சொல்லுவோம் ஆனால் அவர் சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுத்தவர் சாதி ஒழிய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் ஏராளமான தீர்ப்புகளை செய்ய கொண்டு வந்தவர் அதேபோல் இஎம்எஸ் நம்பூதிரிபாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அவருடைய பெயரில் சாதி பெயர் இருக்கிறது ஆனால் அவர் இடதுசாரி சிந்தனையாளர் சாதி ஒழிய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர் எனவே கடந்த காலங்களில் சாதி ஒழிப்பு அரசியல் வலுப்பெறுவதற்கு முன்பிருந்த காலங்களில் சில தலைவர்களின் பெயர்கள் சாதி அடையாளங்களோடு அழைக்கப்பட்டன என்பதனால் அந்த அடையாளங்களை நாம் இப்போதைக்கு அழித்து புதிய தலைமுறையினருக்கு அவர்களை அடையாளப்படுத்த முடியாமல் விட்டுவிடக்கூடாது அவர்கள் எந்த அடையாளத்தோடு அறியப்பட்டார்களோ அந்த அடையாளத்தை இன்றைக்கு கொண்டு வருவதனால் நாம் சாதியை வளர்க்கிறோம் என்று ஆகாது இனி நாம் அதை பயன்படுத்தக்கூடாது பெரியார் உயிரோடு இருந்த காலத்தில் தொடக்க காலங்களில் அவர் நாயக்கர் என்றுதான் அறியப்பட்டார் ஆனால் அவர் வாழும் காலத்திலேயே அவர் அந்த பெயரை உதறி விட்டார் பெரியார் என்று அறியப்பட்டு விட்டார் எனவே தொடக்கத்தில் ராமசாமி நாயக்கர் என்று அறியப்பட்டதனால் அந்த பெயரையே பயன்படுத்த வேண்டும் என்று யாரும் வற்புறுத்தவில்லை அது தேவைப்படவும் இல்லை திருவிக்கா அவர்களை கூட முதலியார் என்றுதான் அப்போது அழைத்தார்கள் காலப்போக்கில் அவரே அந்த பெயரை ஏற்கவில்லை வெறும் திருவிக்கா என்றுதான் இன்றைக்கு நாம் அறிகிறோம் அறியப்பட்டிருக்கிறோம் எனவே அதை நாம் அரசியலாக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் ஜிடி என்று மட்டுமே பெயர் வைத்து அவருடைய திருவுருவ படத்தை வைத்து புதிய தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்த்தால் அது மகிழ்ச்சி அல்லது ஜிடி நாயுடு என்ற பெயரில் தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்று ஒரு முடிவை அரசு எடுத்திருப்பதனால் அது சாதியை வளர்ப்பதற்கானதாக இருக்காது என்று நாம் நம்புவோம் அது ஒரு சான்றுக்காக தான் சொல்றது அது பூரா பெயரில் அப்படி வந்து மொத்தமாக அப்படி போட்டால் ஒரு முன்னூறு நானூறு பேரை அரசு பட்டியல் படுத்த வேண்டும் ஒரு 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 அடையாளத்துக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க நாம இச்சா இப்போ யாராவது எதுக்கு போறது அது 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 நமக்கு கோரிக்கை வைக்கலாம் தடன இருக்குது அதை அது வந்து அதனால அந்த பெயர்களை அங்கே இடம்பெறாத பெயர்கள்லாம் நம்ம சேர்க்கணும்னு நினைச்சோம்னாக்கா அரசாங்கம் வந்து இப்படி ஒரு ஒரு சான்றுக்காக காட்டியிருக்காங்க இந்த மாதிரி பெயர்களை வைங்க சொல்லிருக்கிறாங்க ஆனா இல்லைண்ணா இப்போ ஜிடி நாயுடு நம்புதிரி பாட்டையும் ஒரு விதிவிலக்கா சொல்றோம் அப்படியே இருந்தாலும் அவங்க ஜாதி தலைவர்கள் இருந்துட்டு போகணும்னா தேவருக்கும் முத்துராமலிங்கும் சிதம்பரம் பிள்ளைக்கும் அது பொருந்துமா அந்த விதிவிலக்கு நாம தான் மக்கள் தான் முடிவு பண்ணணும் நாம வந்து வேண்டாம் நினைச்சா வேண்டாம் அது வேண்டும் நினைக்கிறவங்களுக்காக சில வேலைகளில் தவிர்க்க முடியாத ஒரு அடையாளமா இருக்காது வாவுசிக்கெல்லாம் யாரும் இப்போ பிள்ளைங்கிற அடையாளத்துக்கு போடுறதில்ல அவர் வாழ்ந்த காலத்திலேயே வாவுசிங்கிற மாதிரியே பதிவாயிடுச்சு மக்கள்த அவர் அறியப்பட்டிருக்காரு எழுபது நாட்களுக்கு மேலாக சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணி செய்து வந்தவர்களுக்கு வேலை இல்லாமல் வீடுகளில் வாழ்வாதாரம் எழுந்திருக்காங்க பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க மனு கொடுக்க கூட விடாமல் அவங்கள கை செய்கிறாங்க இன்றும் அவருடைய போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு பெரும்பான்மையாக இது குறித்து இந்த கூட்டத் தொடரில் எங்கள் கட்சி உறுப்பினர்கள் சிந்தனை செல்வன் மற்ற தோழர்கள் இது குறித்து கட்டாயமாக சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள் தூய்மை பணியாளர்கள் விஷயமா ஒட்டுமொத்தத்தில் தனியார்மயத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் தான் இந்த இந்த கார்பரேஷனில் ஏற்கனவே மூன்று நான்கு வார்டுகளை தவிர மற்ற எல்லா வார்டுகளிலும் தனியார்மயப்படுத்திவிட்டார்கள் எல்லா அரசு துறைகளையும் தனியார்மயப்படுத்தி வருகிற போக்கு அகில இந்திய அளவிலே இருக்கிறது மயமாதலை எதிர்ப்பது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்காம ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடக்கிற போராட்டத்தில் மட்டும் அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை பலர் முன்வைக்கிறார்கள் மொத்தத்திலே தனியார் மயமாதலை நாம் எதிர்க்க வேண்டும் என்கிற போது இதே சென்னை பெருநகர மாநகராட்சியில் மற்ற மண்டலங்களில் அல்லது மண்டலங்களில் ஜோன் மற்ற மண்டலங்களில் அதிமுக ஆட்சியின் போது அவுட் என்கிற தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்ட நிகழ்வுகள் நடந்தேறின இப்போது அந்த நேரங்களில் ஒரே ஒரு கட்சிதான் குரல் கொடுத்தது அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அரசாணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டை திரும்பப் பெற வேண்டும் அதுதான் அதற்கு இடம் கொடுக்கிறது வழிவகுக்கிறது அந்த அரசாணையை திரும்ப பெறுங்கள் என்று நாங்கள் மட்டும்தான் குரல் கொடுத்தோம் இப்போது போராட்டம் நடக்கிற போது முதலில் போய் மூன்றாவது நாளே சிந்தனை செல்வன் போனார் நான்காவது நாள் நான் போனேன் தொடர்ச்சியாக அந்த போராட்டம் முடிகிற வரையிலும் நாங்கள் தூய்மை பணியாளர்களின் பக்கம்தான் நின்றோம் இப்போதும் நிற்கிறோம் அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக நாங்கள் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்போம்